தாராபுரம் அருகே சின்னக்கம்பாளையத்தில் சிறுமி பாலியல் பலாத்காரம், கட்டிட தொழிலாளி சிறையில் அடைப்பு. tiruppur மாவட்டம் தாராபுரம் அடுத்த தேர்பட்டி கிராமத்தில் கணவனை இழந்த விஜயா என்பவர் தனது 17 வயது மகளுடன் வசித்து வருகிறார். இவர் கூலி வேலைக்கு சென்று வந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளியான சிவகுமார் என்கிற சிவா கடந்த 25/12/2023 தேதியன்று விஜயா வீட்டிற்கு சென்று வேலைக்கு ஆள் வேண்டும் என கூறி விஜயாவின் 17 வயது மகளை அழைத்து சென்று சிறுமியுடன் பழகி வந்துள்ளார். இதனை அறிந்த சிறுமியின் தாய் தேர்பட்டி பகுதியிலிருந்து சின்னக்கம்பாளையம் பகுதிக்கு விஜயாவின் தாய் வீட்டின் அருகே வீட்டை மாற்றினார். விஜயா வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து சிவகுமார் அடிக்கடி சென்று சிறுமியை பலாத்காரம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. சிறுமிக்கு கடந்த 16/5/2024 அன்று வயிற்று வலி இருந்ததால் தாராபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது சிறுமி கர்ப்பமாக இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து சிறுமி கர்ப்பமாக இருப்பதாக சிவாவிடம் கூறியபோது யார் காரணம் என்று கேட்டால் என்னை சொல்லக்கூடாது, கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு இறந்து போன சின்னக்கம்பாளையத்தைச் சேர்ந்த எனது மச்சினன் மகன் கரண்குமார் தான் காரணம் என்று சொல்ல வேண்டும், இல்லை என்றால் உன்னையும் உன் அம்மாவையும் கொன்றுவிடுவேன் என்று மிரட்டியதாக சிறுமியின் தாயார் கூறியுள்ளார். இதனால் பயந்து கொண்டு யாரிடமும் சொல்லவில்லை. 22/5/2024 தேதி tiruppur அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்றபோது மருத்துவர் சிறுமியை பரிசோதித்துவிட்டு கர்ப்பமாக இருப்பதாக கூறினார். யார் காரணம் என்று கேட்டபோது சிவா மிரட்டி சொல்லிக் கொடுத்தபடி மருத்துவமனையில் கரண் பெயரையும் ஆதாரில் உள்ள எனது பாட்டி வீட்டு முகவரியையும் மாற்றி சொல்லிவிட்டேன். சிறுமி கர்ப்பமாக இருக்கும் தகவல் தெரிந்து கொண்ட போலீசார் விசாரிக்கும் போது நான் கரண்குமார் தான் காரணம் என்று திரும்ப திரும்ப சொல்லிவிட்டு இடையில் மருத்துவ பரிசோதனைக்கு சென்றுவிட்டேன் என்று அவர் தெரிவித்தார். இதனையடுத்து சிறுமியை கர்ப்பமாக்கி மிரட்டிய தேர்பட்டி சிவா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிறுமியின் தாய் கொடுத்த புகாரின் பேரில் சிவா என்கின்ற சிவகுமார் மீது போக்சோ சட்டத்தில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து tiruppur மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்பு சிவகுமாரை சிறையில் அடைத்தனர்.